விழுப்புரத்தில் தேமுதிக தலைவர் கேப்டன் பிறந்த நாளையொட்டி 500 ஏழை எளிய மக்களுக்கு வேட்டி சேலை சிக்கன் பிரியாணி வழங்கப்பட்டது. தேசிய முற்போக்கு திராவிட கழக தலைவர் மறைந்த புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்களின் 72வது பிறந்த நாளை முன்னிட்டு விழுப்புரம் மாவட்ட கழக செயலாளர் எஸ் வெங்கடேசன் அவர்களின் அறிவுறுத்தலின்படி விழுப்புரம் நகர கழக சார்பில் நகர கழக செயலாளர் மணிகண்டன் தலைமையில் கேப்டன் பிறந்தநாள் நிகழ்ச்சி விழுப்புரம் KK ரோட்டில் உள்ள கட்சி அலுவலகத்தில் கொண்டாடப்பட்டது. வரவேற்புரை சிவா, நகர தலைவர் சுபாஷ், நகர பொருளாளர் துணை செயலாளர்கள் சூரிய கண்ணன், சீதாபதி, வேம்பு மயிலப்பன், மாவட்ட பிரதிநிதி கண்ணபிரான், ஆனந்தன், செல்வகுமார் முன்னிலை பொதுக்குழு உறுப்பினர்கள் முருகன், ஆதவன் முத்து, மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு அணி செயலாளர் AL Srinivasan, Selva, சிறப்பு அழைப்பாளராக மாநில கேப்டன் மன்ற துணை செயலாளர் சந்திரசேகர் கலந்து கொண்டு 500 பேருக்கு அன்னதானம், சிக்கன் பிரியாணி, வேட்டி சேலை வழங்கினார். உடன் நகர நிர்வாகிகள் கார்த்திக், ரமணா, வெங்கடேசன், சுமதி, கோபி, இந்திரா, பாபு, ஜெயக்குமார், செந்தில்குமார், ராஜ்குமார், ராஜேந்திரன், ஆனந்தன், நித்யா, வார்டு சுந்தர், பாலமுருகன், ராஜசேகர், சதீஷ், சாலமேடு குமார், திருமலை பிரகாஷ், ஜெயராமன், மணிகண்டன், கோபி சண்முகம், வெங்கடேஷ், உடன் நிர்வாகிகள் பிரபாகரன், குமார், வெங்கடேசன், முஜிபுர் ரஹ்மான், அழகுராஜா, மகாதேவன், பாலமுருகன், பூமிநாதன், பாவாடைராயன், நாகாத்தவன் ராஜா, முருகன், சுந்தரபாண்டியன், கணேசன் நன்றி உரை. அன்பு, கணேசன், குச்சிப்பாளையம் பாலமுருகன் உள்ளிட்ட ஏராளமான நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.